ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வகையில் இன்று நாம் சிந்திக்க இருப்பவர் எம்பிரான் ஐயடிகள் காடவர் கோன் நாயனார். காஞ்சிபுரத்திலிருந்து ஆட்சி செய்த பல்லவர்களில் ஐயடிகள் காடவர் கோன் ஒருவர். அறநெறி முறையில் செங்கோல் ஆட்சி செய்தார். பகை வென்றார். தமிழ்மொழி வடமொழி நூல்களில் வல்லவர். அரசியல் துன்பம் தருவது சிவபக்திக்கு இடையூறாகும் என்று எண்ணினார். தம் மகனுக்கு முடிசூட்டிவிட்டு சிவப்பணியில் ஈடுபட்டார். சிவபெருமான் வீற்றிருந்து அருள் புரியும் திருக்கோயில் எல்லாவற்றையும் நேரில் கண்டு வழிபட துணிந்தார். ஒவ்வொரு தலத்தையும் வழிபட்டு திருத்தொண்டு செய்து வந்தார். ஒவ்வொரு தலத்துக்கும் ஒவ்வொரு வெண்பா பாடி துதித்தார். பொங்கி எழும் காதல் கொண்டு தில்லை நகர் சென்றார். கூத்தப்பெருமானின் ஆடல் கண்டு மனம் உருகினார். செந்தமிழ் வெண்பா தில்லைக்கு பாடினார். ஐயடிகள் காடவர் கோன் தில்லை கூத்தரை வழிபட்டு திருவருள் பெற்று சில நாள் தங்கியிருந்தார். பின் பிற சிவத்தலங்களுக்கு சென்று வெண்பாக்கள் பாடி துதித்தார். சிவனடியார்கள் இன்பம் பெறுவதற்காக தமக்கிசைந்த பணிகளை பல நாட்கள் செய்து வந்தார். இவ்வுலக வாழ்வை நீத்து சிவபெருமான் திருவடியின் கீழே வழி வழியாக நிற்கும் அடியார்களுடன் சேர்ந்து பேரின்பம் பெற்றார். ஐயடிகள் காடவர் கோன் பாடிய சேத்திர வெண்பா பதினோராம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. இருபத்தி நான்கு வெண்பாக்கள் மட்டும் கிடைத்துள்ளன. உடல் வலிமை உள்ள போதே இறைவன் திருவடியை வணங்க வேண்டும் என்றும் கூறும் முறையில் நிலையாமையை வற்புறுத்துவது. நன்றி. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.